Hi, good evening to all. Actually நீங்கள் சிக்ஸ் பிஎம் டியர் லாட்ரியோட கெஸ்ஸிங் பார்ப்போம். வீக்லி சார்ட் வச்சுருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா இதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நைன் டூ ஒன் இருக்குது. So nine two one, so நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஒன் த்ரீ வருது. ஓகேவா? இங்கே ஒன் த்ரீ, இங்கே வந்து one two nine. So one two nine one three nine வரலாம். ஸோ ஏ போர்டில் வந்து ஒன் த்ரீ நைன், ஏ போர்டில் நைன் வைக்கலாம், இல்லைனா ஃபோர் வைக்கலாம். மேக்ஸிமம் ஃபோர் தான் வைப்பாங்க. ஆப்போசிட்டில் சேம் நைனே வைக்க மாட்டாங்க. ஸோ ஏ போர்டுக்கு ஃபோர் வரதுக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி செவன் வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ரிப்பீட்டட் அடிச்சுட்டே இருப்பான் பாருங்களேன். Double eight double eight weekly weekly அந்தந்த அந்தந்த வாரத்தில் கரெக்டாக வைப்பான். டபுள் எயிட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு seven one zero zero seven one one அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எழுநூற்றி பத்து சைபர் எழுபத்தி ஒன்று. ஸோ சி போர்டில் ஒன்று ஆறு வரதுக்கு பாசிபிள் அதிகம். இதை வச்சு மட்டும் சொல்லலை, இன்னொரு சார்ட் காமிக்கிறேன், அதையும் பார்த்துக்குவோம். இதில் பாருங்கள், சார்ட்லேயுமே சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. இந்த ஒரு வீடியோ போடுறதை நீங்கள் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். இதில் உள் நம்பர் ப்ரீவியஸ் மந்தில் உள் நம்பர் ப்ரீவியஸ் மந்தில் இதே ஷோவில் உள் நம்பர் பாருங்கள், சைபர் பதினாறு இருக்கா? ஸோ இந்த மூணு நம்பர் நான் பார்க்க சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ முன்னாடி மூணு நம்பர் பார்க்க சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்துட்டு வாங்க. உள் நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது இருக்குது. இங்கே பாருங்கள், தொள்ளாயிரம். ஓகேவா? ஸோ இருபத்தி ஒன்பதுக்கு அறநூற்றி இருபத்தி ஒன்பது ஐநூற்றி இருபத்தொம்பது வச்சுருக்கான். அடுத்தது உள் நம்பர் பாருங்கள். அடுத்த அடுத்த டே அடுத்த ஷோ அடுத்த டேவோட ஆறு மணி ஷோ பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது. இதில் மூணு நம்பர். இதில் பாருங்கள், அப்படியே opposite. So eight zero four அப்படியே பவர் இல்லையா? த்ரீ ஃபைவ் ஃபோர் இங்கே பாருங்கள், three five four three power த்ரீக்கு பவர் எயிட், ஃபைவ்க்கு பவர் ஜீரோ, ஃபோருக்கு ஃபோர் வச்சுருக்கோம். ஓகேவா? அடுத்தது நானூற்றி எட்டு, நானூற்றி எட்டு பாருங்கள். இதில் உள்ள நம்பர் பாருங்கள். ஆக்சுவலி இது ஒம்பது எட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ பவர் இது இப்படி பார்க்கணும். நானூற்றி எட்டுங்கிறத இந்த ஒம்பது எடு ஒன்பதை இந்த ஒன்பது நூற்றி பதினெட்டு இங்கே அப்படியே என்ன பண்ணியிருக்கான், இங்கே நானூற்றி பதினெட்டை இங்கே நானூற்றி எட்டு எடுத்து வச்சிருக்கான். ஓகேவா? ப்ரீவியஸ் மந்த் டிசம்பர் மந்த் பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் நைன் டூ சிக்ஸ் உள் நம்பர் பாருங்கள், சிக்ஸ் டூ நைன் இருக்குது. இங்கே அப்படியே என்ன பண்ணியிருக்கான், இருபத்தி ஆறு. ஓகேவா?
பதினாறுன்னு வச்சுருக்கான். இதில் இதில் பாருங்கள், ஏபி இந்த நம்பர் இருபத்தி ஆறு பதினாறு பிரித்து வச்சுருக்கான். அதே மாதிரி ஆப்போசிட் எழுபத்தாறு வருது இல்லைங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த டேயில். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபர் பதினாறு இருக்குது இல்லையா? ஸோ இங்கே வந்துட்டு இன்றைக்கி சைபர் பதினாறு உள் மூணு நம்பர் இருக்குது. ஸோ இதில் பார்த்தாலும் நமக்கு ஆறு ஒன்று வெளியே வரத்துக்கு பாசிபிள் அதிகம். ஸோ அறுநூற்றி பத்து வைக்கலாம் இன்றைக்கி, இல்லை சைபர் அறுபத்தேழு வைக்கலாம். ஸோ நான் பார்த்துட்டு தரேன். கண்டிப்பாக இன்றைக்கி பெஸ்ட்டாக வர காம்பினேஷன் நம்பர் தரேன், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. ஏசிபிசி எல்லாத்துக்குமே ஆள் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க ஆள் எல்லாமே.